நான் சின்ன சின்ன அட் ரேண்டம் இனிமே சொல்லிட்டு போறேன். வாழ்க்கைக்கான ஒரு பாடத்தை தொடங்கினேன், அப்புறம் நினைவுக்கு வர்ற பல செய்திகளை சொல்லிட்டே போறேன். எந்த சூழ்நிலையிலையும் கொஞ்சம் பிராடு திங்கிங் இருக்கணும். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல போய் மைண்டு லாக் ஆகிடக்கூடாது. நான் இப்போ பார்க்குறேன், எல்லாருமே அவசியம் இல்லாத சின்ன விஷயங்களை பெரிய பிரச்சனையாக்கி குடும்பங்கள்ல அமைதியை இழக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து திருநெல்வேலி பக்கம், தஞ்சாவூர் பக்கம், நாங்கள் வந்து திருநெல்வேலி சைவ பிள்ளைமார். தஞ்சாவூர் எனக்கு ஜாதியில் நம்பிக்கை கிடையாது. நான் என் ஜாதியில் பொண்ணு கொடுக்கல, நான் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிடுறேன். எனக்கு ஜாதியில் நம்பிக்கை கிடையாது. ஆனால் சொல்லணும்ல விவரம், அதுக்காக சொல்கிறேன். நாங்கள் திருநெல்வேலி சைவம், தஞ்சாவூர் சைவம் ஒன்று இருக்குது. தஞ்சாவூர் சைவமும் திருநெல்வேலி சைவமும் அப்பப்போ கொடுத்துருப்பாங்க, கொடுத்துக்குவாங்க. ஆனால் கொடுத்ததுக்கப்புறம் சண்டை போடுவாங்க. ஏன்னா தாலி வேறையாக இருக்கும், இந்த தாலி டைப்பு வேறு, அப்புறம் மாப்பிள்ளை சீர் கொஞ்சம் வேற, முறுக்கு சைஸு வேற. இவங்க வந்து 3 சுத்து, அவங்க 6 சுத்து, ஏதோ கணக்கெல்லாம். அப்படி தஞ்சாவூர் சைவமும் திருநெல்வேலி சைவமும் சம்மந்தம் பண்ணாங்க சார். ஒரு கிழவி கெட்டு விட்டு, அது என்ன முறுக்கு இப்படி வைக்காங்க, நாமெல்லாம் 6 சுத்து வைப்போம், அவங்க 3 சுத்து வைப்போம். நான் சொன்னேன், ரெண்டு ரெண்டு முறுக்கா தின்னு. இது முறுக்கு சைஸ் ஒரு பெரிய விஷயமா? நாங்கள்லாம் மாப்பிள்ளை வந்தால் 2 ஸ்வீட் வைப்போம். இதெல்லாம் ஒரு கணக்கு சொல்லுவாங்க. நாங்கள் மாப்பிள்ளை வந்தால் 2 ஸ்வீட் வைப்போம், நீங்கள்லாம் ஒரு ஸ்வீட் வைப்பீங்க. ஒரு ஸ்வீட்டே கெடுதல்டா. இப்போ இருக்கிற டயபெட்டிக் விஷயத்துக்கு ஒரு ஸ்வீட்டே வைக்கக்கூடாது. பாதி ஸ்வீட் தான் எல்லாருக்குமே வைக்கணும். 2 ஸ்வீட் வைப்போம், நீங்கள் ஒரு ஸ்வீட் வைக்கிறீங்க. இந்த சின்ன சின்ன இஷ்யூஸை வந்து பெருசாக்குவாங்க. உறவுகள் மேம்பட அப்படின்னு வேதாத்ரி மகரிஷி சொன்ன கருத்துக்களை தொகுத்திருக்காங்க. ஒரு 18 பாயிண்ட் நீங்கள் படிக்கணும். அதில் ஒரு பாயிண்ட் சொல்றார், அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாதீர்கள். நல்ல மகிழ்ச்சியா இருக்கணுமா, குடும்பம், உறவு, நட்பு எல்லாம் இருக்கணுமா, அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாதீர்கள். சின்ன விஷயத்தை பெருசுபடுத்தக்கூடாது. சார் இப்போ ஆம்பளைங்க வேஷ்டி கட்டும்போது சார் கரை இந்த பக்கம் லெஃப்ட்ல வச்சு கட்டுவோமா? சில பேர், இப்போ நான் அப்படி கட்டுறேன். சில பேர் வேஷ்டி கட்ட சொன்னா ரைட்ல வச்சு கட்டுவாங்க. இந்த கரை இப்படி ரைட்ல வரும்படியா கட்டுவாங்க. இது பெரிய வித்தியாசமா எழுதியிருக்காங்க சார். தருமபுரம் மடத்துக்கும் திருவாவடுதுறை மடத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இவங்க இடது பக்கம் வேஷ்டியை வச்சு கட்டுவாங்க, அவங்க வலது பக்கம் வேஷ்டியை வச்சு கட்டுவாங்க. இது என்ன பெரிய அத்வைதமா துவைதமா, என்ன பெரிய பாழா போச்சு? சாமியார் வேஷ்டியை கட்டுவோம், கோமணத்தோட அலையணும். வலது பக்கம் கட்டினா என்ன, இடது பக்கம் கட்டினா என்ன, ஒரு பெரிய விஷயமா அது? இடது பக்கம் கட்டுவோம். நாங்கள் மொட்டை அடித்து சாமியாரா இருப்போம், இவங்க ஜடாமுடி வச்சு சாமியாரா இருப்போம். மழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒதுக்கி விடும் திருவள்ளுவர் எழுதுறாரு. நீ மொட்டை அடிச்சா என்ன, ஜடாமுடி வச்சா என்ன, ஒழுக்கமா இருந்தா எங்களுக்கு போதும். பல சாமியார் அது முடியலன்றான், அதை தவிர பாக்கி எல்லாத்தையும் பேசுன்றான். ஒழுக்கமா இருடா, அவ்வளவுதான் நமக்கு வேண்டியது. சன்னியாசினா ஒழுக்கமா இருக்கணும், அவ்வளவுதான் எங்களுக்கு வேண்டியது இல்லையா? மற்றதெல்லாம் பெரிய விஷயமா? நான் எங்க சம்பிரதாயம் எப்படி, எங்க சம்பிரதாயம் எப்படி, சாரி, இந்த அதாவது சொசைட்டியோட சோசியல் ஹார்மனி, சோசியல் ஹார்மனி நீங்க மெயின்டைன் பண்ணணும்னா ரிலிஜன், காஸ்ட் இதுல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை பெருசா எடுத்துக்கூடாது. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ எங்க சம்பிரதாயம் எப்படி, எங்க சம்பிரதாயம் எப்படி, எங்க மரபு எப்படி, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. வி.கே. ராமசாமி உங்களுக்கு தெரியுமில்ல, சினிமாவில் ஆக்ட் பண்ணுவார் வி.கே. ராமசாமி. அவரும் எழுத்தாளர் சாண்டில்யன் இருந்தார். ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சாண்டில்யன்கிற எழுத்தாளரை எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஒரு காலத்தில் கடல் புறா, காண்டீபம் இதெல்லாம் எழுதி குமுதம் பத்திரிகையே அவருக்காக தான் வித்துது. அவர் வயசுக்கு சம்பந்தம் இல்லாமல் செக்ஸியாக எழுதுவார் சாண்டில்யன். அதான் அவருடைய நேச்சர். குடுமி வச்சிருப்பார் ஐயங்கார் சாண்டில்யன். அவரும் வி.கே. ராமசாமியும் வடா போடான்னு பேசிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும், அவ்வளவு க்ளோஸ் ரெண்டு பேரும். ஒரு நாள் சாண்டில்யன் வி.கே. ராமசாமி வீட்டுக்கு போறார். இதை நானா கற்பனை பண்ணி சொல்லலை, படிச்சு சொல்ல. சாண்டில்யன் ஒரு மீட்டிங்கில் பேசி நான் கேட்டது என்னுடைய ஏர்லியர் டேஸ்ல லைஃப்ல. சாண்டில்யன் வி.கே. ராமசாமி வீட்டுக்கு போறாரு. ராமசாமி சொன்னார், வாயா வாயா, நல்ல நேரத்துக்கு வந்தேன், இன்னைக்கு ஒரு கல்யாண நிச்சயதார்த்தத்துக்கு போயிட்டு இருக்கிறேன், வரியா போவோம், அங்கேயே ராத்திரி சாப்பிட்ருவோம், வா போலாம் அப்படி. இவர் சரின்ட்டு ரைட் எங்கன்னா போகலாம் அப்படின்னு காரில் போய் இறங்கிட்டாங்க. 7 ஆச்சு, 7:30 ஆச்சு, 8 ஆச்சு, சாப்பிட கூப்பிட்டாங்க, போனாங்க, சாப்பிட்டாங்க. 8:30 ஆச்சு, 9 ஆச்சு, நிச்சயதார்த்தம் நடக்கவே இல்லை. சாண்டில்யன் கேட்டார், ஏன்பா இன்னும் நிச்சயதார்த்தம் நடக்கல? அது நடக்கும்னு தோணலை, வா வீட்டுக்கு போகலான்னாரு. ராமசாமி கேட்டோடனே, ஏன் என்னாச்சு அப்படின்னாரு. இல்லைப்பா, எல்லாம் முடிச்சு நாங்கள் பேச ஆரம்பிக்கும் போது தான் ஒரு சிக்கல் ஆகி போச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாதி வெவ்வேறுங்கிற விவரம் இப்போ தான் தெரிஞ்சது, எப்படி தாம்பூலம் மாத்துறதுன்னு நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படின்னார். என்ன வெவ்வேறு? மன்னிச்சுக்கோங்க, நான் புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன், இல்லை நான் ஜாதி சொல்ல மாட்டேன், நான் புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். ரெண்டு பேரும் செட்டியார்னு போட்டுக்கிறாங்க, வாணிப செட்டியார்னு போட்டுக்கிறாங்க. அந்த சாண்டில்யன் கேட்கிறார், நீயும் வாணிப செட்டியார், அவங்களும் வாணிப செட்டியார், அப்புறம் என்ன ஜாதி வெவ்வேறுன்னு சொல்கிறேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னாரா, இல்லப்பா, பொண்ணு வீட்டுக்காரன் ஒத்த மாட்டு வாணிபம், மாப்பிள்ளை வீட்டுக்காரன் ரெட்டை மாட்டு வாணிபம், நாங்கள் எப்படி சம்மந்தம் பண்ணுறதுன்னு சண்டையாகி போச்சப்பா, நிறுத்திட்டோம். சாண்டில்யன் சொன்னார், ஒன்று அவனை ஒரு மாட்டை வித்திர சொல்லு, இல்லை நீ ஒரு மாட்டை வாங்கிக்க, இதுக்கு போய் கல்யாணத்தை நிறுத்துறேங்கிற அறிவு இருக்கு அவனுக்கு. சொல்லிட்டு சாண்டில்யன் ஒரு கேள்வி கேட்டார், இப்ப யாருமே மாடு வச்சு வாணிபம் பண்ணல. ஒரு காலத்துல ஒத்த மாட்டு வாணிபம் ரெட்டை மாட்டு வாணிபம்னு காஸ்டிசம் இருந்ததுல நியாயம் இருக்கு. ஒரு மாடு வச்சிருப்பாங்க, ரெண்டு மாடு வச்சிருப்பாங்க. இப்ப எல்லாருமே லாரி வச்சு தான் வியாபாரம் பண்றான். லாரியில கொள்முதல் பண்றான், லாரியிலே வித்துக்கிட்டு இருக்கிறான், கொண்டு போய் விற்கிறான். இப்ப நீ இப்ப மாட்டை வச்சுக்கல, அவனும் மாட்டை வச்சுக்கல, என்னப்பா இதை போய் ஒரு பெரிய விஷயமா, கூப்பிடு பொண்ணு வீட்டுக்காரனை கூப்பிடு, மாப்பிள்ளை வீட்டுக்காரனை கூப்பிடுன்னு சாண்டில்யன் பேசி அந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சார்.
எதுக்கு சொல்றேன், இப்ப பாருங்க, ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கி அந்த கல்யாணத்தை நிறுத்தலாமான்னு பாக்குறேன். இதுவாது பரவாயில்ல, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே பல புருஷன் பொண்டாட்டி சின்ன விஷயத்தை பிரச்சனையாகி வெளிப்படுறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்க முன்ன எப்பவும் விட இப்ப டைவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. இப்ப நாங்கெல்லாம் பொண்டாட்டி புள்ளியா வாழலையா? பிடிக்காதுதான் வாழல. யாருக்கு? அவங்களுக்கு என்ன பிடிக்காதுதான். நான் சரியா சொல்லலையோ? ரொம்பவும் 100% இந்த ஈருடல் ஓர் உயிர்ங்கிறதெல்லாம் அந்த புழுகு, ஆகாச புழுகு, அயோக்கியத்தனமான புழுகு, அதெல்லாம் சான்ஸே கிடையாது. சும்மா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளவுதான். ஏதோ ஒண்ணு. இதை நீங்க வேற ஏதாவது ஆல்டர் பண்ணலாம்னு நினைச்சா அதை விட ஆபத்தா போய் முடியும். ஸோ இது பெட்டர், இருக்கிறது பரவாயில்லன்னு காலத்தை விட்டு கம்முன்னு போக வேண்டியதுதான். அதை விட்டு நீங்கள் வேற யோசிச்சிங்கன்னா சார், இப்போ பாருங்க, ஒரு சின்ன விஷயம் முன்ன பின்ன இருந்தா சேர்ந்து வாழ மாட்டேங்கிறாங்களே. எல்லாம் 100% இந்த உலகத்தில் அமையுமா? இங்கே நல்லா யோசிச்சு பாருங்க. Is it practically possible? எப்படி சார் அமையும்? அது பொய் சார், சான்ஸே கிடையாது. ஒரு ஒரு மேரேஜ் நம்புவீங்களா பாருங்க. அவங்க பை பர்த் வெஜிடேரியன்ஸ், சைவம் சாப்பிட்ற குடும்பம் ஆச்சுங்களா. முதல் நாள் ஒரு சூட் புக் பண்ணியிருக்காங்க மாப்பிள்ளை பொண்ணுக்கு, நைட்டு புக் பண்ணி வச்சிருக்காங்க. பொண்ணு குளிச்சுக்கிட்டு இருக்கு உள்ள, மாப்பிள்ளை இப்படி வெளில உட்காந்துருக்கான். பேரர் வந்தால் நைட் ஃபுட்டு என்ன வேணும்னு கேட்டான். இவர் ஆர்டர் பண்ணுற போது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா கேட்டான். அவங்க ஃபேமிலி ரெண்டு பேருமே வெஜிடேரியன். ஸோ மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டான், வெஜிடேரியன் ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டான். பொண்ணு குளிச்சுட்டு வந்தா தலையை தோண்டிக்கிட்டே கேட்டா யார் வந்தான்னு கேட்டா, இது மாதிரி சர்வர் வந்தார், என்ன ஆர்டர் பண்ணு, என்ன ஆர்டர் பண்ணேன்னா வெஜிடேரியன் ஃபுட்டு ஆர்டர் பண்ணேன்னா. அவள் கேட்டா யாரை கேட்ட ஆர்டர் பண்ணேன்னு. ஏன் நான் நான் வெஜிடேரியன் சாப்பிடுவேன் அப்படின்னா. உடனே சொன்னா I am sorry, எனக்கு தெரியாது, இப்போ கூட ஒன்றும் பரவாயில்ல, பேரை கூப்பிட்டு கேன்சல் பண்ணிட்டு உனக்கு என்ன வேணுமோ சொல்லிக்கோ, it's not a problem, பரவாயில்ல சொல்லிடலாம் அப்படின்னு. அப்படி இல்லை, நீ உன் மேல் ஷேவனிஸ்ட்டை காட்டிட்டியே, எனக்கு என்ன சாப்பிடணுங்கிறத நீயே டிசைட் பண்ணுவியா? இப்போதான் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்டிங்லேயே நீ இப்படி இருக்கிறியே, நீ கடைசி வரைக்கும் நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி உன்னோட வாழ்றது அப்படின்னா போச்சு. அவ பேசணும்னு இவன் சும்மா இருப்பாங்க. இவன் நாலு வார்த்தை, அவன் நாலு வார்த்தை, ரெண்டு பேரும் பொட்டி தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. You won't believe, அவங்க கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழலை. இது ஒரு பெரிய விஷயமா? வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ, உனக்கு என்ன பிடிக்குதோ நீ சாப்பிட்டுக்க, இல்லை என்ன பெரிய கெட்டு போச்சு, உனக்கு என்ன பிடிக்குதோ சாப்பிடு. சார், யாரும் யாரையும் ஆள முடியாது, யாரும் யாரையும் அடக்க முடியாது. அவங்கவுங்க சொல்லிப்படி அவங்கவுங்க வாழணும். கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருப்பாங்க, அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க தான் அமைச்சிக்கிட்டே வருவாங்க. நான் முன்னையே சொல்லியிருக்கேன், நீங்கள் கேட்டிருக்கலாம். இந்த கல்யாண மாலையில் மோகன் சார் பேசும்போது எனக்கு ரொம்ப நல்ல நண்பர், அதனால நான் அவரை கேள்வி பண்ண, தப்பாக நினைக்காதீங்க. அவர் வந்து இந்த மைக்கை இப்படி வச்சுக்கிட்டு போய் சொல்லுவார்.
கல்யாண மாலைக்கு வந்துட்டீங்க, நீங்க கேட்கிற மாதிரியே ஒரு மாப்பிள்ளை, இதை விட ஒரு பொய் உலகத்தில் இருக்கவே முடியாது. நீங்க கேட்கிற மாதிரியே ஒரு மாப்பிள்ளை கண்டிப்பா அப்படியே நம்புறாப்புலயே சொல்லுவார் சார். அந்த நீங்க கேட்கிற மாதிரியே ஒரு மாப்பிள்ளை கண்டிப்பா உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்புறம் அந்த பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வருவான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாண மாலைக்கு வந்துட்டீங்க, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியே ஒரு பொண்ணு உங்க லைஃப்ல நிச்சயமா அமைவாங்க. ஏன் சார் இவர் என்ன ஃபேக்டரியா வச்சிருக்கார் மோல்டு பண்ணி ஊத்தி கையில கொடுக்கறதுக்கு? 23 24 வயசு ஒரு வீட்டில் வளர்ற பொண்ணு, 25 26 வயசு யார் வீட்லயே வளர்ற ஒரு பையன், எப்படி சார் ரெண்டு பேரும் எதிர்பார்க்கிற மாதிரியே இருப்பாங்க? எதிர்பார்க்கிற மாதிரி எவனுக்குமே அமைஞ்சதில்லை, யாருக்குமே அமைஞ்சதில்லை. அப்படியெல்லாம் அமைஞ்சுட்டா அது வாழ்க்கை இல்லை. என்னமோ கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். எங்க தாத்தா பாட்டியெல்லாம் போட்டது ஐயோ பயங்கர வேடிக்கையா இருக்கும். எங்க தாத்தா வச்சது சட்டம் வீட்டில், மனுஷன் வச்சது சட்டம் பாருங்க. அவர் என்ன பண்ணுவார், உட்காந்துருந்தா எங்க பாட்டி எழுத்தாப்புலேயே வர மாட்டாங்க, பின்னோடி எங்கேயோ போய் நின்றுருப்பாங்க. அவர் ஏன்னு கூப்பிடுவார், ஏய் அப்படிம்பார். எங்க பாட்டி வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு என்ன ஏய்னா பேர் வச்சாங்க. இதுல கொடுமை, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஏயின்னு தான் கூப்பிடுவார். எங்க அம்மா பேர் கோமதி, ஏய் அப்படிம்பார். எனக்கு கூட அப்படி ஒரு ஆசை தான். இப்ப நான் ஏய்னு கூப்பிட்டு டேய்னு பதில் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் சொல்லின் செல்வர் சொல்வேந்தர் எல்லாம் மான மரியாதையும் மொத்தமா போயிடும். ஸோ அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் நான் எடுக்கிறதே இல்லை. ஜாக்கிரதையா, என்னம்மா போலாமா, வெளியில போலாமா, நான் மட்டும் போயிட்டு வந்துட்டுமா, விஷயம் முடிஞ்சு போச்சு. நான் எதுக்கு சொல்ல வரேன், காலம் மாறுது சார். நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. இது சினிமா பாட்டு, அழகான பாட்டு. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. Every minute everything is changing. வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும், every minute everything is changing. அதுக்கு நம்ம அகாமடேட் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்றதுக்கு பழகணும். சின்ன விஷயங்கள், அற்ப விஷயங்களை பெருசுப்படுத்தி எவ்வளவு பேர் சண்டை போட்டிருக்காங்க தெரியுங்களா? நான் போனேன், என்னை வான்னு கேட்கல, என்னை போன்னு சொல்லலை, வானே சொல்லலை, அப்புறம் எப்படி உன்னை போன்னு சொல்லுவாங்க? அவன் கரெக்டாக தான் வான்னு சொல்லலை, போன்னு சொல்லலை, விஷயம் அதோட முடிஞ்சு போச்சு. இல்லை, என்னை வான்னு சொல்லலை, போன்னு சொல்லலை, என் மானத்தை வாங்கிட்டான். இருந்தால் தானேப்பா வாங்குறதுக்கு. இல்லாதவெல்லாம் அதை பற்றி கவலைப்பட்டா என்ன பண்ணுறது? நான் என்ன சொல்ல வரேன், மனிதர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க, பெருசுப்படுத்தக்கூடாது. நம்முடைய ஒன்று சொல்லட்டுமா, எந்த காலகட்டத்திலையும் உறவுகளை விட்டு கொடுக்காது, ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் சார் ஒரு அண்ணன் தங்கச்சி, இந்த அண்ணன் தங்கச்சிக்கு ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு சார், ஏதோ ஒரு பிரச்சனையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு சார். இந்த தங்கச்சி வீட்டில் மாமியார் இறந்து போகிறா. இப்போ அண்ணன் கொண்டாந்து அந்த ஒரு மரியாதை செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்குது உறவுல. அண்ணன் வந்து செய்ய வேண்டிய சம்பந்தி சீர் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்குது, செய்யாமல் விட்டுட்டான் சார்.
இப்போ அவன் ஏதோ ஒரு கோபத்தில் அந்த க்ஷணத்தில் விட்டுட்டான். அந்த ஒய்ஃபு எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அவங்க கணவன் வீட்டில் உங்க அண்ணன் பாரு எப்படி பண்ணிட்டான் பாரு, உங்க அண்ணன் பாரு எப்படி பண்ணிட்டான் பார், இனிமே மறுபடியும் மாமியார் உயிரோடு எழுப்பி மறுபடியும் கொல்ல முடியுமோ? அது இப்போ முடிஞ்சு போச்சு, அது ஏதோ நல்ல செய்தி, அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ இவங்க அண்ணன் கோச்சிக்கிட்டு சார் செய்ய வேண்டிய அந்த சீர் செய்யாம விட்டான் சார், வாழ்நாள் முழுக்க அந்த அம்மா கஷ்டம். இன்னைக்கு சொல்றேன், 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது மாதிரி சம்பிரதாயமான சீர் செஞ்சிருங்க, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. அவைகளை பெரிதுபடுத்தாமல் உறவுகளை பாதுகாப்பதை ஒரு பழக்கமா எடுத்துக்கணும். சண்டை நாளைக்கு சமாதானமா ஆயிடலாம். நாளைக்கு சமாதானம் ஆனா இந்த இடத்த எரைஸ் பண்ணி ஏதாவது பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ கூடுமான வரைக்கும் தவிர்த்தரணும். சண்டையே வேண்டாம், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு பழகணும். தவிர்க்க முடியாம வந்துருச்சா பரவாயில்லை, சபையில விட்டு கொடுக்க கூடாது, பொது இடங்களில் விட்டு கொடுக்க கூடாது, உறவுகளுக்கு மத்தியில எப்படி நம்ம அந்த கௌரவத்தை காப்பாற்றணுமோ அப்படி காப்பாத்திட்டு பேசாம போயிடுச்சு.